Hello everyone, welcome to let's start samayal. எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். இந்த நியூ இயரை எல்லோரும் ஜாலியாக கொண்டாடுங்க. இன்றைக்கி வந்து நம்ம Chocolate Truffle cake செய்ய போகிறோம். இது எப்படி செய்யறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் நம்ம பார்க்கலாமா? அதுக்கு வந்து நான் பேஸ் வந்து ரெடி பண்ணிட்டேங்க. நம்ம நார்மலான Chocolate Cake எப்படி செய்கிறதுன்னு நான் லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம Ganache ரெடி பண்ணலாம். அதாவது நடுவில் கொடுக்குற ஃபில்லிங். அதுக்கு வந்து நான் அரை கப்பு அரை கப் அளவுக்கு Whipping cream எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு ஒன் கேஜி கேக்கு, எனக்கு ஆர்டர் வந்த கேக்கு. சரி, இது நானும் வந்து ஃபஸ்ட்டு ரொம்ப நாள் முன்னாடி செஞ்சது, நம்ம வீட்டுக்கு பர்சனல் யூஸ்க்கு செஞ்சதில்லை. இது ஒரு ஆர்டர் வந்த கேக்குன்றதால சரி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உங்களுக்கு வீடியோவாகவும் எடுத்து காமிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை செஞ்சுருக்கேன். முதல்ல Whipping cream எடுத்துகிட்டு நம்ம டபுள் பாயில் மெத்தடில் தான் பண்ண போகிறோம். இதை அடுப்பில் வச்சு வார்ம் பண்ணி கூட சேர்க்கலாம். எனக்கு வந்து அந்த மெத்தடில் கொஞ்சம் ப அடிப்பிடிச்சிருமோன்னு பயம். அதனால் நான் வந்து டபுள் பாயிலிங் மெத்தட், நம்ம எப்பவுமே சாக்லேட் மெல்ட் பண்ணுவோம்ல, அந்த மெத்தடில் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு கப் அளவுக்கு Compound chocolate, அதாவது டார்க் காம்பவுண்ட் இல்லை மில்க் மில்க் காம்பவுண்ட் எது வேணால் சேர்த்துக்கலாம். மில்க் காம்பவுண்ட்னா நம்ம டைரி மில்க் மாதிரி இருக்கும். டார்க் சாக்லேட்னா நமக்கு நல்லா வந்து டார்க்கான ஒரு கருப்பு கலரில் இருக்க மாதிரி இருக்கும். இதை வந்து நம்ம ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா மெல்ட் பண்ணி ஒரு Ganache ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். ஏன்னா இதை தான் வந்து நம்ம ஃபில்லிங்காக கொடுக்க போகிறோம். இப்போ இது நல்லா மெல்ட் ஆகட்டும். அதே மாதிரி அடியில் தண்ணி வச்சுட்டு நம்ம மேலே வந்து இந்த பாத்திரத்தை வச்சோன்னா நல்லா டபுள் பாயிலிங்கில் நமக்கு வந்து நல்லா கொதிக்கணுங்க. அந்த தண்ணி கொதித்து பபுள்ஸ் வந்தோடனே இறக்கிட்டு அது மேலே தான் இதை தூக்கி நீங்கள் வைக்கணும். அதே கொதிக்கிற அந்த பாத்திரத்தை அடுப்புலையும் கூட வைக்கலாம். அதாவது வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு பண்ணணும். நான் வந்து எப்பவுமே இந்த மெத்தட் கொஞ்சம் ஈஸியாக மாதிரி இருக்குது, அதனால நான் இதே ஃபாலோ வந்து எதிர்த்து பாருங்கள். அந்த கனாருங்க சூப்பராக நமக்கு வந்து அந்த சில்கி சில்கியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்மூத்தாக இருக்கணும். சில்க் அப்படியே தொட்டால் நைஸாக இருக்குன்னு சொல்லுவோம்ல, நம்ம துணியெல்லாம் சொல்லுவோம்ல, சில்க்கு துணி சாஃப்டாக இருக்குது, நைஸாக இருக்குது, வழவழான்னு இருக்குன்னு, ஆ அந்த மாதிரி இருக்கணும். ஸ்மூத்தாக இருக்கணும், வழவழப்பாக இருக்கணும். இதை ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து நல்லா நம்ம ஆற வச்சுட்டு நம்ம கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் செட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஒரு ஒரு இருபது நிமிஷம், ஒரு ஆஃப் அன் ஹவர் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் பேஸ் வந்து ரெடி பண்ணிட்டேங்க. சாக்லேட் சாக்லேட் பேஸ் தான் இதுக்கு வந்து. நம்ம ட்ரஃபிள் கேக்னாலே full and full fully loaded chocolate அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி. இப்போ பாருங்கள், கொஞ்சம் திக்காக இருக்குது நமக்கு Ganache. இப்போ வந்து இதை நம்ம அரேஞ்ச் பண்ண ஆரம்பிச்சிடலாம்.
இப்போ ஒரு கேக் போர்டு எடுத்துக்கிட்டேங்க. எடுத்துக்கிட்டு அதில் நம்ம அடுக்கிடலாம் அழகாக. இப்போ ஃபஸ்ட்டு நான் வந்து இது ஒரு ஆர்டர் கேக்குன்றதால நம்ம கொஞ்சம் அசையக்கூடாதுன்னு சொல்லிட்டு கொஞ்சமாக நான் வந்து Ganache அடியில் அப்ளை பண்ணிக்கிறேன். ஏன்னா அவங்க எவ்வளோ தூரம் எடுத்துகிட்டு போக போகிறாங்கன்னு தெரியாது. அதனால் கொஞ்சம் அப்ளை பண்ணிட்டோன்னா நமக்கு என்னென்னா கேக் வந்து மூவ் ஆகாமல் இருக்கும். நம்ம இப்போ வீட்டுக்கு செய்கிறப்ப நான் வந்து அதிகமாக இந்த க்ரீம் வைக்க மாட்டேன். ஏன்னா வீட்டுக்கே நம்ம வந்து க்ரீம் அதிகமாக சேர்க்கக்கூடாது, அதை அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு யோசிப்போம். அதனால் நான் இதை சேர்க்கறது கிடையாது. இப்போ இது வந்து ஒரு ஆர்டர் கேக்கு, அதனால் வந்து இதை நான் சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு இப்போ நம்ம வந்து மேலே சுகர் சிரப்பை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம் நல்லா. நீங்கள் ப்ரஷ் இருந்தால் அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து ஸ்பூனில் கூட பண்ணலாம். எப்படி வேணால் பண்ணிக்கலாம். நான் வந்து இதுக்காகவே ஒரு பாட்டில் வாங்கினேன். முதல் வந்து நான் ஒரு வாட்டர் பாட்டிலில் ஊ ஓட்டை போட்டு வச்சுருந்தேன். அதை மாற்றிட்டு சரி இதை பார்த்தோன்னா சரி கடையில் வந்து இது ஸ்ப்ரே பாட்டில் மாதிரி அழகாக இருக்குன்ட்டு ஃப்ரெஷ்ஷாக ஒன்று வாங்கி யூஸ் பண்ணேன். இப்போ Ganache வந்து நம்ம ஸ்ப்ரெ ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாங்க. இது வந்து உங்களுக்கு வெயிட் கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி தாங்க இருக்கும். ஏன்னா நம்ம வந்து இதில் Whipping cream சேர்க்கலை. நம்ம Whipping cream சேர்த்தோன்னா நமக்கு கே வெயிட் வந்து அதிகமாக வரும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா கேக்கை வந்து ஒரு ஒன் கேஜிக்கு எவ்வளோ போடுறோமோ அதுக்கு கொஞ்சம் கூட போட்டு செஞ்சுக்கணும் எப்பயுமே இந்த கேக்குக்கு மட்டும். ஏன்னா இதுக்கு வந்து ஃபில்லிங் நம்ம க்ரீம் அதிகமாக கொடுக்க போகிறது இல்லைல்ல, அதனால் அதுக்கு மேலே நான் கொஞ்சம் இன்னும் வெயிட் அதிகமாக ஆகணும் அப்படின்னு சொல்லி இந்த சாக்லேட்டை வந்து சேர்த்துக்க போகிறேங்க. நீங்கள் சாக்கோ சிப்ஸ் சேர்த்துக்கலாம். நான் வந்து என்கிட்ட இப்போ சாக்கோ சிப்ஸ் வந்து கொஞ்சம் அளவு கம்மியாக இருக்குது. அதனால் ரெண்டு கேக்கு, அதாவது ஒரு கேக்கு ரெண்டு நடுவில் நடுவில் லேயர்ஸ் வராது. அதனால் நான் வந்து இந்த மாதிரி நம்மக்கிட்ட எப்போவுமே Compound chocolate நான் எப்பவுமே வச்சுருப்பேன். அதை வந்து நம்ம நடுவில் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு நம்ம வந்து இப்போ அடுத்த ஃபில்லிங்க்கு கொடுத்துடலாம். அதை தான் அடுத்த லேயர் வச்சிடலாம். அதே மாதிரி தாங்க ரெண்டு லேயரும் வச்சு நம்ம ஃபில் பண்ணிக்கணும். இப்போ பாருங்கள், செகண்ட் லேயர் வச்சுட்டேன். செகண்ட் லேயரும் வச்சுட்டு நம்ம அதே மெத்தட் தான் நம்ம சுகர் சிரப் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம Ganache சேர்த்து நம்ம இது பண்ணிக்கலாம். சுகர் சிரப்பை ஃபுல்லாக கொடுக்கணுங்க. இது எதுக்காக இந்த சுகர் சிரப் நம்ம கண்டிப்பாக கொடுக்கணும் அப்படின்றதுன்னா, கேக்கு வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கும் போது கல் மாதிரி ஆகிடுங்க. அந்த மாதிரி ஆகாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம வந்து சுகர் சிரப் சேர்க்கறது. Whipping cream சேர்த்து செய்கிறோம். அதனால் அதாவது ஃப்ரிட்ஜில் வைக்கிற கேக்குக்கு எல்லாத்துக்குமே இதை வந்து நம்ம கண்டிப்பாக செய்யணும். நம்ம இப்போ நார்மலாக பட்டர் க்ரீம் ஐஸ்கிங் ஐசிங் செய்வோம்ல, அதுக்கு வந்து இது தேவையே இல்லைங்க, கிடையாது. நம்ம வெளியவே தான் வச்சு ஸ்டோர் பண்ணுவோம். அதனால் அதுக்கு வந்து இது அவசியம் இல்லை. ஏன்னா இந்த மாதிரி கேக்குக்கு கண்டிப்பாக சுகர் சிரப் கண்டிப்பாக சேர்க்கணும். அப்போ தான் வந்து கேக் மாய்ஸ்டாக, அதாவது சாஃப்டாகவே இருக்கும். அதே மாதிரி உள்ளே வந்து ஜூஸியாகவும் இருக்கும். அதுக்காக தாங்க மெயினாக சொல்கிறது. இப்போ நம்ம ஃபுல்லாக ஃபில் பண்ணிக்கலாம். இதை ஃபில் பண்ணி அதே மாதிரி நம்ம லேயரை அடுக்கிடலாம். இதே அதே ப்ரொசீஜர் தாங்க. இதுலேயும் நம்ம கொஞ்சமாக அந்த சாக்லேட்டை திருவி விட்டுக்கலாம். நான் இந்த மாதிரி வச்சுருக்கேங்க. இல்லைன்னா நீங்கள் துருவி கூட க வச்சுக்கிட்டு அதை மேலே மேலே ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். எனக்கு என்ன ஆகுதுன்னா, துருவி ஒரு பிளேட்டில் வச்சுட்டு அதை மறுபடியும் கையில் எடுத்து போடும் போது என்ன ஆகுது, கை ஃபுல்லாக பிசு பிசுன்னு அந்த சாக்லேட் நிறைய ரொம்ப ஒட்டிக்கிற மாதிரி இருக்குது. அதுவும் இல்லாமல் அதில் இருக்க ஈரப்பதம் ஏதாவது நம்ம கையில் பட்டுச்சுன்னா அந்த சாக்லேட் வந்து மெல்ட் ஆக ஆரம்பிச்சிருது. நம்ம கை பட்டாலே, நம்ம கை சூட்டு பட்டாலே வந்து சாக்லேட் மெல்ட் ஆகுங்க. அதாவது முக்கியமாக இந்த மாதிரி சாக்லேட்ஸ் எப்பவுமே அந்த மாதிரி ஆகும். அதனால தான் நான் செய்கிற வரைக்கும் சாக்லேட் எடுக்கவே மாட்டேன், வெளியவே வச்சுருப்பேன். அதாவது அந்த பேப்பர்லேருந்து எடுக்க மாட்டேன். அந்த கவர் ஒன்று சுற்றி பேக்கெட்டில் போட்டு தராங்களா, அதை எடுக்கவே கூடாதுங்க. அந்த பேக்கெட்டோட வச்சு தான் நம்ம சீவி விடணும். அப்போ தான் வந்து நம்ம கை சூடு பட்டால் கூட நமக்கு வந்து சாக்லேட் சீக்கிரம் மெல்ட் ஆகாது. இப்போ இந்த மாதிரி பண்ண உடனே நம்ம முதல்ல அந்த சாக்லேட் எல்லாம் எடுத்து ரேப் பண்ணி வச்சிடணுங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து மறுபடியும் சுகர் சுகர் சிரப் போட்டு நம்ம சோக் பண்ணிவிட்டு மேலே வந்து ஃபுல்லாக நம்ம Ganache வச்சு அப்ளை பண்ணிடலாம். ஃபுல்லாக பண்ணிவிட்டு நம்ம வந்து கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுக்கலாங்க. ஏன்னா சாக்லேட் வந்து இப்போது குளிர்காலம்தான், அதனால் ஒன்றும் இல்லை. ஆனால் வந்து நமக்கு வந்து மெல்ட் ஆகும். சாக்லேட் அப்படின்னாலே கொஞ்சம் மெல்ட் ஆகும். அதனால் இதை வந்து நல்லா நான் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் செட் பண்ணி தாங்க எடுக்க போகிறேன். செட் பண்ணி எடுத்துட்டு நம்ம வந்து மெயின் கோட்டு கொடுத்து நம்ம வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக சைட்லெல்லாமும் நான் அப்ளை பண்ணிவிட்டு இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிட போகிறேன். இப்போ பாருங்கள், செட் பண்ணியாச்சு. இப்போ இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, நம்ம அந்த பாருங்கள் நல்லா ஸ்மூத்தாகவே இருக்குது. இப்போ நம்ம ஃப்ரிட்ஜில் செட் பண்ணிடலாங்க. செட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும், இந்த சைடில் இருக்கிறதெல்லாம் வந்து தொடச்சி எடுத்துடணுங்க. இல்லைன்னு நினச்சிக்கோங்களேன், அதுக்கப்புறம் நம்ம எடுக்கிறப்ப அது வரவே வராது. ஏன்னா நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் செட் பண்ணிட்டோம்னா இதுவும் வந்து டைட்டன் ஆக ஆரம்பிச்சிரும், அதுக்கப்புறம் வராது. அப்புறம் மிச்சம் இருக்க கனாஷை வந்து நான் இந்த மாதிரி ஒரு பைப்பிங் பேக்கில் ஃபில் பண்ணி இதையும் வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடணுங்க. இல்லைன்னா என்ன ஆகும், இதுவும் மெல்ட் ஆக ஆரம்பிச்சிடும். அதனால் ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். வச்சுட்டு ரெண்டுத்தையும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்ட நான் வச்சுட்டேங்க. ஏன்னா இந்த கேக் வந்து நானும் ரொம்ப நாள் ஆச்சு செஞ்சு. எப்போ செஞ்சது, என் பையனோட பர்த்டேக்கு இந்த லாக்டவுன் டைமில் நான் செஞ்சேங்க. அப்போ செஞ்சது, அதுக்கப்புறம் நான் செய்யவே இல்லை. சரி, இந்த தடவை ஆர்டர் வந்தோடனே இதை விடக்கூடாது அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்டையும் கேட்டேன். ஓகே செய்யுங்க அப்படின்னாங்க. உங்களுக்கு என்ன பிடிக்குமோ செய்யுங்கன்னு தான் சொன்னாங்க. நான் வந்து எனக்கு இது செஞ்சு பார்க்கணுன்னு ஆசைனோன்னா சரி அதையே செய்யுங்க அப்படின்னு சொன்னதுனால சரி அவங்கக்கிட்டையும் பர்மிஷன் வாங்கிட்டு நான் செஞ்சேன். இப்போ ஒரு ஸ்டார் நாசில் போட்டு நம்ம வந்து இது மேலே குட்டி குட்டியாக ஸ்டார் போட்டுக்கலாங்க. ஏன்னா ரொம்ப அதிகமாக பூ மாதிரிலாம் போட வேணாம். நம்ம ரோசட் டிசைன் போடுவோம்ல, அந்த மாதிரிலாம் போட்டோன்னா என்ன ஆகும், நல்லா ரொம்ப க்ரீமாக, அதாவது அதிக சாக்லேட் இருக்க மாதிரி இருக்கும். இது வந்து சாக்லேட் லவ்வர்ஸ் எல்லாம் சாப்பிட்லாங்க. எங்கள் வீட்டில் முக்கால்வாசி சாக்லேட் யாருமே சாப்பிட மாட்டாங்க. நான் நான் ரொம்ப விரும்பி சாப்பிடுவேன். ஏன்னா எனக்கு அந்த சாக்லேட் ட்ரஃபிள் கேக்னால் ரொம்ப பிடிக்கும். ஆனால் யாருக்கும் இங்கே பிடிக்காது. பெரியவங்களாக இருக்க, எல்லாம் வயசானவங்களாக இருக்கிறதுனால அவங்க வந்து ரொம்ப ஸ்வீட்டு, ரொம்ப சாக்லேட் அதெல்லாம் விரும்ப மாட்டேங்கிறாங்க. ஆனால் பசங்க வந்து ரொம்ப அடம் பிடிச்சி கேட்குறாங்க. அதனால் இந்த நியூ இயர்க்கு வந்து என் பையன் கண்டிப்பாக சாக்லேட் கேக் தான் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறான். அதனால் இந்த தடவை சாக்லேட் கேக் அதையும் நான் உங்களுக்கு வீடியோவாக எடுத்து போடுறேன் கண்டிப்பாக. இப்போ மே மேலே ஃபுல்லாக நம்ம ஸ்டார் போட்டு முடிச்சாச்சுங்க. அதே மாதிரி சைட்லேயும் நம்ம குட்டி குட்டியாக போடலாம். அப்போ தான் வந்து இந்த கீழே இருக்க அந்த பேச்சஸ் மாதிரி இருக்கிறதெல்லாம் தெரியாமல் இருக்கும். ஃபில்லிங் கொடுத்தா நல்லாயிருக்கும் எப்பவுமே. அதாவது கேக்கோட ஃபினிஷிங் வந்து நல்லாயிருக்கும். அதுக்காக இது மாதிரி நான் குட்டி குட்டியாக ஸ்டார் மாதிரி அதே மாதிரி நம்ம மேலே எப்படி போட்டோமோ அதே மாதிரி போடணும். அப்படி இல்லை நம்ம இப்போ கஸ்டமர் ஏதாவது டிசைன், அவங்க வந்து எந்த டிசைனும் என்கிட்ட சொல்லலை, உங்களுக்கு எப்படி போட முடியுமோ போடுங்க அப்படின்னு தான் சொன்னாங்க. அதனால் நான் வந்து அவங்கக்கிட்டையும் கேட்டுட்டு தான் செய்வேன். அவங்க வந்து இல்லை உங்கள் இஷ்டப்படியே செய்யுங்க அப்படின்னு சொன்னதுனால நான் இதே டிசைன் போட்டுட்டேன். அப்படி இல்லை கஸ்டமர் வந்து ஒரு ஃபோட்டோ அமுச்சு கேட்குறாங்கன்னா நம்ம அதே மாதிரி தாங்க செஞ்சு கொடுக்கணும் அவங்களுக்கு. ஏன்னா அவங்க வந்து ஒரு ஐடியாவில் இருப்பாங்க, அதை வந்து நம்ம மாற்ற முடியாது. அதனால அவங்க என்ன டிசைன் கேட்குறாங்களோ அதே தான் செஞ்சு கொடுப்பேன். இப்போ இது மட்டும் நம்ம அவங்க கேட்டது வந்து எங்களுக்கு சரி ஓகே பிளாக் ஃபாரஸ்ட் ஓகே அப்படின்னு சொன்னதுனால, அதாவது truffle okay sorry truffle okay அப்படின்னு சொன்னதுனால நான் வந்து இந்த மாதிரி செஞ்சுட்டேன். இப்போ நம்ம சாக்லேட் கார்னிஷ் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேங்க நான். இந்த கேக் ஆர்டர் வந்தோடனே இப்போ ஏதாவது கேக் ஆர்டர் வருதுன்னா நான் முன்னாடியே வந்து அதை செஞ்சு வச்சுடுவேன். ஒரு ஒன் டே பிஃபோர் செஞ்சு வச்சுட்டேன்னா எனக்கு கொஞ்சம் ஒரே நாளில் எல்லா வேலையும் இல்லாத மாதிரி இருக்கும். கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்க டைமில் அதெல்லாம் செஞ்சு வச்சுக்குவேன். அந்த மாதிரி செஞ்சு வச்சது தான் அதெல்லாம். ஒரு டூ டேஸ் பேக் அதை செஞ்சு வச்சேன் நான். இப்போ அது வந்து எனக்கு கரெக்டாக யூஸ் ஆகுது. அவங்க வந்து சாக்லேட் கார்னிஷ் நம்ம ஓகே அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து பேர் வந்து சாக்லேட்லேயே இது ரெடி பண்ணுதுங்க. நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் கூட காமிச்சிருக்கேன் இந்த சாக்லேட் இது எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி சாக்லேட்டு க இது டெக்கரேஷன், அதாவது லெட்டர்ஸ் வந்து சாக்லேட்டில் பண்ணது இது. அதாவது இது வந்து ஒயிட் சாக்லேட்டுங்க, இது ஒயிட் சாக்லேட். அதுக்கப்புறம் வந்து அது வந்து டார்க் Compound chocolate, அதாவது நம்ம கார்னிஷ் பண்ணோம் தெரியுங்களா, டிசைன்லாம் போட்டோமே காமிச்சனே இப்போ அது அது வந்து white chocolate, compound chocolate, white compound chocolate. இது வந்து மிக்ஸ் பண்ணி ஒரு இந்த மாதிரி டிசைன், ஸ்பைரல் டிசைன் அந்த மாதிரிலாம் ஏதோ எனக்கு தோணுன டிசைன் எல்லாம் செஞ்சேன். நான் தான் வந்து அந்த மோல்டு வாங்கி வச்சுருக்கேங்க அதுக்காகவே. ஏன்னா எனக்கு வந்து அந்த பேப்பரில் இது பண்ணி பண்ணேன், ஒரு தடவை சுத்தமாக செட் ஆகலை. ஒரு அரை நாள் எனக்கு வேஸ்ட்டாக போச்சுங்க. ஆனால் ஒரு பத்து பத்து டிசைன் கூட நான் செய்யலை. இது வந்து மோல்டு வந்து நான் ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தேன். என் ஹஸ்பண்டும் சரி வாங்கிக்கோ, இது ரொம்ப நாளாக கேட்குறியே, என்ன வேணுமோ இது தேவையான என்னமோ கேட்குறியே, சரி வாங்கிக்கோ அப்படின்னு சொன்னாங்க. அதனால் அதை வாங்கிக்கிட்டேன். இந்த தடவை அவர் கொடுத்ததில் அவங்க எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. இதை ஆர்டர் பண்ணுறது நான் தான், என்னென்னு அவங்களுக்கு தெரியாது. இது இதுன்னு சொல்லிட்டு சொல்லிவிடுவேன். அவங்க ஆர்டர் போட்டு எனக்கு வாங்கி கொடுத்துருவாங்க. இந்த தடவை அந்த மாதிரி வாங்கி கொடுத்துட்டாங்க. அதை வச்சு தான் இப்போ இந்த சாக்லேட் கார்னிஷ்லாம் நான் கொஞ்சம் ஈஸியாக பண்ணிகிட்ருக்குறேங்க. ரொம்ப கஷ்டப்பட்டேங்க ஸ்டார்டிங்கில். யாராவது கேட்குறப்ப எனக்கு இதெல்லாம் செய்யவே தெரியாதா, செய்ய தெரியாமல் ஏதோ ஒன்று செஞ்சுட்டு ஒழுங்காகவே வராது, இவ்வளோ சாக்லேட்டை வேஸ்ட் வேறு பண்ணேன் நான். அதுலேருந்து இந்த ரிஸ்கே எடுக்கக்கூடாது, நம்ம பேசாமல் கொஞ்சம் காசை செலவு பண்ணி ஒரு இதெல்லாம் வந்து நமக்கு ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் தாங்க. அதெல்லாம் வாங்கிட்டோன்னா இது வந்து சிலிக்கான் தானே, அதனால வந்து நமக்கு ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். இது இதுவாகிடும், டேமேஜ் ஆகிடும். அந்த மாதிரி பிளாஸ்டிக் அந்த மாதிரி இருந்தால் தான் நமக்கு டேமேஜ் ஆகும், அந்த மாதிரி பிரச்சனைலாம் வரும். ஆனால் இது வந்து அப்படி கிடையாதுங்க. சிலிக்கான் ரொம்ப நாள் நல்லாயிருக்கும். நமக்கு சூடாக ஏதாவது பட்டா கூட ஒன்றாவாது. நம்ம ஸ்பேட்லாலாம் யூஸ் பண்ணுறோம்ல அந்த மாதிரி. அப்புறம் இந்த மாதிரி ஃபுல்லாக நான் வச்சு இதை கேக்கை வந்து கவர் பண்ணி முடிச்சிட்டேங்க. அவங்க வந்து சாப்பிட்டுட்டு ரொம்ப சூப்பராக இருந்தது. அடுத்த தடவை நாங்கள் கேக் வாங்கினா உங்ககிட்ட தான் வாங்குவோம். அவங்க இப்போ தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு வாங்குறாங்க என்கிட்ட. அடுத்த தடவை வாங்கினா உங்ககிட்டயே வாங்கிக்கிறோம், ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எனக்கு என்ன, நம்ம வீட்டு ஆளுங்க சொல்கிறத விட வெளி ஆளுங்க சொல்கிறது நமக்கு கொஞ்சம் பிடிக்குங்க. எனக்கு வந்து எப்பவுமே வீட்டில் இருக்கவங்க சொல்லுவாங்க, நல்லாயிருக்கும், சூப்பராக பண்ணியிருக்கிற அப்படி இப்படின்ட்டு. அதெல்லாம் நமக்கு எப்பயுமே நம்ம நம்ம மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு அவங்களும் சொல்கிறாங்கன்னு நம்ம நினச்சிக்குவோம். ஆனால் வந்து வெளியே வாங்குறவங்க எனக்கு சொன்னாங்கன்னா எனக்கு எப்பயுமே ரொம்ப திருப்தியாக இருக்கும். அந்த மாதிரி அவங்க வந்து சாப்பிட்டுட்டு வந்து உடனே கேக் கட்டிங் முடிஞ்ச உடனே என்கிட்ட வந்து சொன்னாங்க. அவங்க அப்படி சொன்ன உடனே எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சு. அவங்க வந்து முதல்ல என்கிட்ட சொல்லிட்டு தான் அப்புறம் போனாங்களே. இதை வந்து நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கங்க. இதோட நான் வந்து போன வாரம் எனக்கு வந்த ஆர்டர் கேக்ஸ் எல்லாமும் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு பிளாக் ஃபாரஸ்ட், அப்புறம் ஒரு ஒயிட் ஃபாரஸ்ட், அதுக்கப்புறம் ஒரு வெனிலா கேக், அதாவது வெறும் நார்மல் வெனிலா கேக் மட்டும் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. இதை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் எப்படி வந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குற வரைக்கும் thank you, bye.